கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட நாம் தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபப்படுகிறோம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் ஐயா. இந்த நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட உம்முடைய சமூகத்திலே கடந்து வந்து உம்மை துதிக்க, ஸ்தோத்தரிக்க, ஆராதிக்க தந்த நல்ல கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுது கூட வேத விச ஆண்டவரே வசனங்களை தியானிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறோம். வேதத்தின் காரியங்களை சத்தியங்களை கற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. அடியனை மறைத்து நீங்க வெளிப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப இந்த நாளிலே நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு இயேசுவை போல மாற வேண்டும். அல்லேலூயா.
Hallelujah.
நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய சாயல திறந்த முகமாய் கண்ணாடியில காண்கிறது போல கர்த்தருடைய மகிமையை காணப்போகிறோம். அல்லேலூயா. ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமை மேல் மகிமையடைந்து மறுரூபப்படுகிறோம். நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு அரிதான வசனம் தான். இந்த வசனத்தை நாம நல்ல தியானம் பண்ண வேண்டும். அப்ப ஆண்டவருடைய மகிமை கண்ணாடியிலே முகத்தை பார்க்கிறது போல கர்த்தருடைய மகிமையை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆவிக்குரிய ஜனங்களாகிய நாம் கர்த்தருடைய மகிமையை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆவியானவராலே அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. மகிமையின் மேல் மகிமை. அப்ப வேத வசனங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆராதனைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஊழியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஆவிக்குரிய அனுபவத்திலே நாள்தோறும் வளர்ந்து மகிமையின் மேல் மகிமை அடைய வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
மகிமையின் மேல் மகிமை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, நாம் மகிமை அடைந்து கொண்டே இருக்க வேண்டும். எப்படின்னா, கர்த்தரால், ஆவியாய் இருக்கிற கர்த்தரால், கர்த்தரே தெய்வம், கர்த்தரே ஆவியானவர். ஆவியானவர் எங்கே அங்கே விடுதலை உண்டு. ஆவியானவர் எங்கே அங்கே விடுதலை உண்டு. கர்த்தரே ஆவியானவர். தேவன் ஆவியாய் இருக்கிறார். அவரை உண்மையோடும் ஆவியினால் சேவிக்க வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப அவரை போல நம்முடைய ஆத்துமாவும் ஆவியும் நாள்தோறும் மகிமை மேல் மகிமையடைந்து மறுரூபப்பட வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப ஆவிக்குரிய ஜீவியத்துல உற்சாகமா இருக்கணும், ஆத்துமா உற்சாகமா இருக்கணும். இந்த ரெண்டுக்கும் கீழ்ப்பட்டதாக மாம்சம், நம்முடைய மாம்சம் இருக்க வேண்டும், சரீரம் இருக்க வேண்டும். சரீரத்தை கீழ்ப்படுத்த வேண்டும். ஆவி ஆத்துமாவும் ஜி- ஆவிக்குரிய ஜீவியத்தில மேலோங்கி இருக்க வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப இயேசுவை போல நாம் மாற வேண்டும் என்று பரலோக தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ரோமர் எட்டாம் அதிகாரம் அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ ஆண்டவருடைய தீர்மானத்தின்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம தொடர்ந்து ஆவிக்குரிய ஜீவியம் செய்ய வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏதோ கொஞ்ச நாள் வந்து வேதவசனம் பார்த்து கேட்டுட்டு ஒண்ணுமே புரியல, விசுவாசம் வரல, ரட்சிப்பு வரல, என்ன செய்யறதுன்னு சொல்லி வெறுமையாக அப்படி திரும்புகிற கூட்டம் அல்ல. அல்லேலூயா. அவருடைய அனாதி தீர்மானத்தின்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய சமூகத்தில் நாம் காத்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்புகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். சகலமும் நம்ம வாழ்க்கையில என்னெல்லாம் நடக்கிறதோ அதெல்லாம் நன்மைக்கு ஏதுவாக நடந்து கொண்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நாம் வேத வசனத்தை நம்ப வேண்டும். வேத வசனத்தை ஆதாரமாக உறுதியாய் பிடித்து கொள்ள வேண்டும். சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. ஏன்னா நம்ம ஆண்டவரால் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் அழைக்கப்பட்டு அவருடைய ஜீவிய பாதையில, சத்திய பாதையில, நித்திய பாதையில நாம நடந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே நமக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இருந்தாலும் ஆவியினாலே நாம் எல்லாரும் கண்காணிக்க வேண்டும். நம்முடைய நடத்துதல் வேத வசனத்துக்கு ஒத்ததாக இருக்கிறதா? ஆண்டவருக்கு பிரியமா இருக்கிறதா? நம்முடைய பாதையெல்லாம் ஆண்டவருக்கு ஆவிக்குரியதா இருக்கிறதா, இல்ல மாம்சத்துக்குரியதா இருக்கிறதா? மாம்ச கிரியத்தை அழித்து மாம்ச கிரியை அழித்து ஆவியின்படி ஜீவிக்கிறோமா என்பதை நாம நம்மை கண்காணிப்பது அவசியம். அல்லேலூயா. அது நம்மேல் விழுந்த கடமை. ஆனா அதே நேரத்தில் எல்லாமே நமக்கு ஆதரவாக நன்மைக்கு ஏதுவாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற்பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன் குறித்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப பரலோக பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அநேக சகோதரர்கள் சகோதரர்கள் சகோதரிகள் நாம தான் கர்த்தருடைய பிள்ளைகள், அவருடைய சன்னிதானத்தில் வந்து அவரை ஆராதிக்கிறவர்கள் சகோதரர்கள் சகோதரிகள். நமக்குள்ள இயேசு கிறிஸ்து முதற் பேரானவர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
முதலாவதாக கிறிஸ்தவ ஜீவியத்தை ஜீவித்து மரித்து தம்முடைய பாவங்களுக்காய் மரித்து மூன்று நாள் கல்லறையிலிருந்து அடக்கம் பண்ணப்பட்டு கல்லறையிலிருந்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தவர் நம்முடைய தேவன் கர்த்தர் தேவகுமாரன். அல்லேலூயா. அப்போ முதற் பேரானவர் நமக்கு வழிகாட்டி. ஆண்டவர் யாரு? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு முதற் பேரானவர்.
முதற் பெண்.
அவருக்கு பின் வரிசையில தான் வரிசையாக நாம அவரை ஃபாலோ பண்ண வேண்டும். அவரை ஃபாலோ பண்ணி அவரை போல மாற வேண்டும். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது,
அல்லேலூயா.
அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார். சாயல் அவருடைய பிதாவாய் தேவனுடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு நம்மை முன் குறித்திருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
முன் குறித்திருக்கிறார். என்ன சாயல்? இயேசு கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாயிருப்பது நம்மை அழைத்திருக்கிறார். அதனால ஆவியாயிருக்கிற கர்த்தராலே அவருடைய சாயலுக்கு நேராக மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபப்பட்டு கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா.
Hallelujah.
அடுத்தாய் பார்க்கிற பொழுது எபேசியர் நான்காம் அதிகாரம் ஒரு சில வசனங்கள்.
பதினொன்னு, பனிரெண்டு, பதிமூன்று வசனங்கள். மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராகும் வரைக்கும். அல்லேலூயா. முதல் கட்டமாக நான் எப்படி இருக்க வேண்டும்? மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி. அப்ப விசுவாச ஜீவியத்துல இயேசுவை போல, இயேசு கிறிஸ்துவுக்குள் இருந்த அந்த அறிவு, அந்த ஒருமைப்பாடு, நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்று சொல்லி ஆண்டவர் யோவான் சுவிசேஷத்தில் அடிக்கடி சொல்லுகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்ப பிதாவை பிதாவோடு கூட ஐக்கியப்பட்டபடியினாலே, ஒருமைப்பட்டபடியினாலே அவர் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவராக இருந்தார். அதுபோல நாமும் இயேசுவை போல விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாயிருக்கிறோம். அதான் யோவான் சொல்லுகிறார், எங்கள் ஐக்கியம் பிதாவாகிய தேவனோடு குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்கிறது. அல்லேலூயா. நம்முடைய ஐக்கியம் பிதாவாகிய தேவனோடு குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்கிறது. இப்ப கிறிஸ்துவுடைய நிறைவான வளர்ச்சி அளவுக்கு தக்க பூர்ண புருஷராகும் வரைக்கும். அப்ப கிறிஸ்துவுடைய நிறைவான வளர்ச்சி, அவர் எப்படி பேசுகிறார், எப்படி நடக்கிறார், என்ன செய்கிறார், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எப்படி தம்முடைய சாந்த குணத்தை வெளிப்படுத்தினார். அப்ப சாந்தமாயிருப்பதற்கு பரிசுத்தாவியின் நிறைவு அவசியம். பரிசுத்தாவிலே நிறைஞ்சிருந்தாதான் சாந்தமாய் இருக்க முடியும், அன்பாக இருக்க முடியும். அன்பு சகலத்தையும் தாங்கும். யார் பண்ற உபத்திரவத்தையும் அநேகர் உபத்திரப்படுத்தலாம். குடும்பத்திலே கணவன் மனைவிக்கு விரோதமாய் உபத்திரப்படுத்தலாம், மனைவி கணவனுக்கு விரோதமாக உபத்திரப்படுத்தலாம், பிள்ளைகள் பெற்றோருக்கு விரோதமாக உபத்திரப்படுத்தலாம், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாக உபத்திரப்படுத்தலாம், நண்பர்கள் நண்பர்களுக்குள்ளே உபத்திரப்படுத்தலாம், இல்ல அந்நியர்களும் பரதேசிகள் வந்து உபத்திரப்படுத்தலாம், இல்ல பழகிறவர்கள் உபத்திரப்படுத்தலாம். ஆனா நம்முடைய குணம் எப்படி இருக்கணும்? ஆவிக்குரிய நிறைவு. அல்லேலூயா. கிறிஸ்துவுடைய நிறைவான வளர்ச்சி அளவுக்கு தக்க பூரண புருஷராக வரைக்கும் பூர்ண புருஷராகணும். அப்போ எல்லாருமே ஆண்டவருடைய பிள்ளைகள் சபையில ஆராதனை கலந்து கொள்கிறவர்கள் இதுல நாளுக்கு நாள் பூர்ண புருஷராக வேண்டும். எல்லா சபையும், பாரம்பரிய சபையோ, ஆவிக்குரிய சபையோ, இல்ல பழமைவாத சபையோ, எந்த சபையா இருந்தாலும் ஜனங்கள் ஆராதனையில இயேசு கிறிஸ்துவை போல மாற வேண்டும். அல்லேலூயா.
நமக்கு ஒரு மாதிரியாக இயேசு இருக்கிறார். எல்லா மக்களும் ஆண்டவரை நேசி எல்லா ஜனங்களுமே இயேசுவை போல மாறுன்னு சொல்லி அவர்கள் பிரயாசப்பட்டு அதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அதற்காக வாஞ்சையாயிருக்கிறார்கள், தாகமாயிருக்கிறார்கள். நமக்கு முன்மாதிரி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தில் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடையத்தக்கதாகவும். அல்லேலூயா. அப்போ சீர் பொருந்தன, பரிசுத்தவான்கள் சீர் பொருந்த வேண்டும். சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காக கிறிஸ்துவின் சரீரமாக சபையானது பக்தி விருத்தி அடையும். அப்போ சுவிசேஷ வேலை ஒன்று இருக்கிறது, சபையானது பக்தி விருத்தி அடைய வேண்டும். ரெண்டு காரியம் சபையில கொடுக்கப்பட்டிருக்கு. சபையில ஊழியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆராதனைகள், பாடல் பகுதிகள், ஆராதனைகள், ஜெப குறிப்புகள், துதி ஸ்தோத்திரங்கள், வேத வசனங்கள் இவையெல்லாம் பரிமாறப்படுகின்றன. ஊழிய பாதை அநேகர் ரட்சிப்புக்குள் வழிநடத்த வேண்டும். அநேகர் நாம் கற்றுக்கொண்ட சத்தியம் எல்லா ஜனங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. நாம் மட்டும் சத்தியத்தை கற்றால் போதாது, நாம் மட்டும் கர்த்தருக்கு ஐக்கியமா இருந்தா போதாது. ஆனா மற்ற ஜனங்களும் கர்த்தருக்குள்ள வர வேண்டும், அவர்களும் நம்மோடு கூட ஐக்கியமாய் இருக்க வேண்டும் என்ற பரந்த மனப்பான்மை நமக்குள் இருக்க வேண்டும். சுயநலமே இருக்கக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சுயநலமே இருக்கக்கூடாது, பொது நலமாக இருக்க. சபைக்கு வந்துட்டா பொது நலம், பொது நலமாக இருக்க வேண்டும். அப்ப சபையானது பக்தி விருத்தி அடைய வேண்டும், சபையில் ஊழியங்கள் செய்யப்பட வேண்டும். ஆகவே ஐந்து விதமான ஊழியத்தை கர்த்தர் இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவர் சிலரை அப்போஸ்தலராகவும், சிலரை தீர்க்கதரிசிகளாகவும், சிலரை சுவிசேஷராகவும், சிலரை மேய்ப்பராகவும் போதராகவும் ஏற்படுத்தினார். அல்லேலூயா. அப்போஸ்தலர்கள் ஊழியத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் ஊர் ஊருக்கு போய் சபையை கட்டி எழுப்பி ஒரு ஆட்டை ஒப்பு கொடுத்துட்டு அடுத்ததாக சபையை கட்ட அடுத்த ஊருக்கு போயிட்டே இருப்பாங்க. பிறகு சுத்தி சுத்தி வந்து சபை ஒரு ஆளை, ஒரு மூப்பரை, ஒரு மெய்ப்பரை எல்லாம் போட்டுட்டு அவங்க மற்ற சபையை உருவாக்குவதை கடந்து போவார்கள். தீர்க்கதரிசிகள் சபைக்குள் தீர்க்கதரிசி உரைத்து சபையில பக்தி விருத்தியை உண்டாக்குவார்கள். அடுத்து போதகர்கள் போதித்துக் கொண்டே இருப்பார்கள். சுவிசேஷர்கள் சுவிசேஷம் சொல்லி சொல்லி ஆத்துமாக்களை பில்டப் பண்ணுவார்கள். மேய்ப்பர்கள் சபையில வந்த ஆத்துமாக்களை கட்டி காப்பார்கள். அல்லேலூயா. இத்தனை ஊழியங்கள் இருக்கு. ஐந்து வகையான ஊழியத்துல எல்லாரும் இசைந்து செயல்பட்டு கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சிக்கு ஏதுவாக நாம் மாற வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஏசாயா ஐம்பத்தி ஒன்னு ஒன்னை வாசிக்கிறோம்.
ஹேர் மட்டும்.
ஏசாயா ஐம்பத்தி ஒன்னு ஒன்னு.
நீதியை பின்பற்றி கர்த்தரை தேடுகிற நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள். நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையும் நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துரவின் குழியையும் நோக்கி பாருங்கள். அல்லேலூயா. அப்ப நீதியை பின்பற்றுகிறவர்கள், நீதியை பின்பற்றி வருகிறவர்கள், கர்த்தரை தேடுகிற நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள். நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையோ தோண்டி எடுக்கப்பட்ட துரவின் குழிகளையும் நோக்கி பாருங்கள், நோக்கி பாருங்கள். வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலை, தோண்டி எடுக்கப்பட்ட துரவின் குழிகள், இதெல்லாம் நோக்கி பாருங்க. அப்ப என்ன நடக்கு? அந்த வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையிலிருந்து துண்டு துண்டு கல்லுகள் இருக்கிறது, பாறைகள். அந்த பாறைகள் தான் நாம. அந்த துரவின் குழியிலிருந்து எடுக்கப்பட்ட மண், மற்ற காரியங்கள்லாம் நாம. ஏன்னா அந்த தோண்டி எடுக்கப்பட்ட கன்மலையில் உள்ள பாறைகளை ஒரு சிற்பாசாரி, இல்ல சிற்பாசாரி வந்து அழகா செதுக்கி ஒரு உருவத்தை வரைந்திருக்கிறதை பார்க்கலாம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அமெரிக்காலாம் தேசிய தலைவர்களை, அவங்க பிரசிடண்டா இருந்தவர்களை ஒரு பாறையில் அதிகமா அந்த பாறை அப்படியே அழகா செதுக்கி அந்த தலைவர்கள்லாம் உருவாக்கி இருக்கிறாங்க. நம்ம கடற்கரை ஓரத்துல கூட அப்படி செதுக்குகிறார்கள். அல்லேலூயா. அந்த மணலை கொண்டு செய்கிறார்கள்.
அல்லேலூயா.
அப்போ பரிசுத்த ஆவியானவர் நம்மை கல்லாக இருந்த நம்மை அழகான உருவமாக, ஒரு மனித உருவமாக அழகாக செதுக்கி எடுக்கிற பொழுது பார்ப்பதற்கு நன்றாக இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும், ரசிப்பதற்கு ஏதுவாக இருக்கும். ஆக வெட்டி எடுக்கப்பட்ட அந்த கற்களாக நாம இருக்கிறோம். தோண்டப்பட்ட துறவின் குழியிலிருந்து எடுக்கப்பட்ட மணலாக நாம இருக்கிறோம். நாம கர்த்தருக்கு உரியவர்களாய் கர்த்தர் நம்மை உருவாக்குற பொழுது, நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற பொழுது, உளிப்படுகிற பொழுது வேதனை இருக்கும். அல்லேலூயா. ஆனால் தாங்கி கொண்டால் சாதனையாக மாறும்.
அல்லேலூயா.
வேதனை சகித்தால் அது சாதனையாக மாற்ற தேவன் வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒன்னு பேதுரு எட்டு ஆறு பார்க்கிற பொழுது, கர்த்தருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள், ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்தும்படிக்கு. அப்ப ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்தும்படிக்கு கர்த்தருடைய பலத்த கைக்குள்ள நீங்க அடங்கி இருக்கணும்.
அடங்கி.
ஆண்டவர் என்ன சொல்றாரோ, அந்தந்த நாட்கள் என்ன காரியம் உண்டோ, என்ன செயல்பாடு உண்டோ, அதுக்கு ஏற்றவாறு நாம நடக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதிகமான ஆசைப்பட்டு எங்கேயாவது போய் மாட்டிக்கிடக்கூடாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து அந்த நாளில் செய்யக்கூடிய காரியம் கர்த்தருடைய கரத்துக்குள் அடங்கி இருக்க வேண்டும். கர்த்தருடைய கை மீறி எந்த வேலையும் செய்யக்கூடாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதாவது வேத வசனத்துக்கு உட்பட்டு தான் எல்லா வேலையும் செய்யணும். வேத வசனத்தின் கிரியைகளுக்கு வெளிப்பட்டு மீறி செயல்படுகிற பொழுது தேவ சித்தம் அல்ல. அப்ப கர்த்தருடைய வசனத்தை கை கொண்டு வாழ்வதே தேவனுடைய சித்தம். அல்லேலூயா. அதான் கைக்குள்ள அடங்கி இருப்பது. அப்ப ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்தும்படிக்கு அவர் அடங்கி இருக்க சொல்லுகிறார். ஆகவே நாம் அடங்கி இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோபு எட்டு ஏழு சொல்லப்பட்டிருக்கு. அதை நான் பார் வாசிக்க கேட்கிறோம். துவக்கம் அற்பமாயிருந்தாலும் முடிவு சம்பூரணமாயிருக்கும். அல்லேலூயா. உமது துவக்கம் அற்பமாயிருந்தாலும் முடிவு சம்பூரணமாயிருக்கும். அப்ப நம்முடைய வாழ்க்கை ஏனோ தானோவென்று எப்படியோ ஒரு கிறிஸ்தவ ஜீவியத்தை செய்யும்படியாக ஏதோ ஒரு பாவ சேற்றிலிருந்து மீட்டுக்கொண்டு ஆண்டவர் அற்புத ஆச்சரியமாக அவருடைய மந்தைக்குள்ள சபையில நம்மை சேர்த்து விட்டார். இது ஏனோதானோ என்று ஒன்று நடந்ததாய் காரியமாய் இருக்கலாம். ஆனா நாட்கள் செல்ல செல்ல முடிவு சம்பூரணமாய் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஏன்னா நம்ம கர்த்தரை நம்பி நடக்கிறபடினால கர்த்தர் நம்மை சம்பூர்ணப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிலிப்பியர் ஒன்னு ஐந்துல பார்க்கிற பொழுது, உங்களின் நற்கிரியைகளை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி. அல்லேலூயா. உங்களுக்குள்ள நற்கிரியை தொடங்கினவர் இயேசு கிறிஸ்து வருகிற நாள் வரைக்கும் அதை நடத்துவார். அல்லேலூயா. பரலோக பிதாவாகிய தேவன் நம்மை இயேசு கிறிஸ்துவிடத்திலே கொண்டு விட்டிருக்கிறார். அப்போ நற்கிரியை தொடங்கி இருக்கிறார். விசுவாசம், நம்பிக்கை, அன்பு மூன்று நிலைத்திருக்கிறது. இவைகள் அன்பே பெரியது. அப்ப விசுவாசத்துக்குள்ள, நம்பிக்கைக்குள்ள, அன்புக்குள்ள வந்திருக்கிறோம். மற்ற ஜனங்கள்ட்ட நன்மை செய்ய நாடுகிறோம். அல்லேலூயா. நன்மை செய்ய விரும்புகிறோம். ஆமா, திராணிக்கு தக்கதாக மற்றவர்களுக்கு நன்மை செய்ய பிரயாசப்படுகிறோம். சுவிசேஷம் அறிவிக்கிறோம். கர்த்தருடைய சமூகத்தில் கொண்டு வந்து நிறுத்துகிறோம். நற்கிரியைகள்.
நற்கிரியை தொடங்கினவர் இயேசு கிறிஸ்து வருகிற நாள் வரைக்கும் அதை நடத்தி வருவார். ஏதோ கொஞ்ச நாள்ல நல்லவனா இருந்துட்டு அதுக்கப்புறம் ஏனோதான் என்று வாழ்கிறவன் அல்ல. இயேசு கிறிஸ்து வருகிற வரைக்கும் நற்கிரியா இருக்க வேண்டும். அல்லேலூயா.
Hallelujah.
ஒரு ஆபிரகாம் எடுத்துக்கொண்டால் ஆபிரகாமும் சாராளும் வாழ்ந்து வந்தார்கள். அப்புறம் ஆகார் வந்து சேர்ந்து கொண்டாள். அடுத்து கொஞ்ச நாள் பார்த்தா கேத்துராள் வந்து விட்டாள். அல்லேலூயா. ஆனா ஆரம்பத்தில் ஆண்டவர் வலியுறுத்தி சொன்னது, ஆபிரகாமே உனக்கும் உன் மனைவிக்கு பிறக்கிற பிள்ளைதான் நான் சொல்லுகிற பிள்ளை, நான் விரும்புகிற பிள்ளை, நான் ஆசீர்வதிக்கிற பிள்ளை, அதுதான் வாக்குத்தத்த பிள்ளை என்று சொல்லி வழி வலியுறுத்தி வந்த ஆண்டவர் பிற்காலத்தில் அவங்க வாழ்க்கை ஏனோ தானோன்னு ஆயிடுச்சு.
Hallelujah.
ஆகார் வந்தவன் ஆகாரோட சேர்ந்து ஒரு பிள்ளை, கேத்துராள்கிட்ட போய் அங்க ஒரு பிள்ளை, இப்படி அவர் வாழ்க்கை ஆரம்பத்தில் ஆண்டவர் வலியுறுத்தினது போல அல்ல, வழி மாறி சென்று எப்படி ஆகிவிட்டது. அல்லேலூயா. கர்த்தர் கர்த்தருடைய கட்டுக்குள்ள அவர்கள் இருந்தார்களோ இல்லை எனக்கு தெரியாது, ஆபிரகாமும் சாராளும். அல்லேலூயா. ஆனா வேதம் சொல்லுகிறது, நம்முடைய நற்கிரியை ஆரம்பித்தவர் ஆண்டவர் இயேசு வருகிற வரைக்கும் அந்த நற்கிரியிலே இருக்க வேண்டும், அந்த உபதேசத்தில் இருக்க வேண்டும், ஆண்டவருக்கு பிரியமா இருக்க வேண்டும்.
Hallelujah.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஒரு உதாரணம், பிதாவாகிய தேவன் மோசே கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை மீட்பதற்காக பார்வோன்ட்ட பேசும்படி மோசே ஆரோனை அனுப்பினார். பார்வோன்ட்ட போய் பேசினார்கள். எங்கள் ஜனங்கள் மூன்று நாள் பிரயாணப்பட்டு அங்கே மலையிலே சென்று எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஆராதனை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கோரிக்கை வைத்த பொழுது பார்வோன் முடியாது என்று சொல்லி, நீங்கள் சோம்பேறியாயிருக்கிறீர்கள், உங்கள் தேவன் யார் என்றே எனக்கு தெரியாது, போய் வேலையை பாருங்கன்னு சொல்லி கூட அதிகமான வேலை ஏவினதை பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆனா ஒரு பத்து வாதைகளை அனுப்பி பிதாவாகிய தேவன் பார்வோனையும் அவன் ஜனத்தையும் வாதித்தார். அந்த கொடுமை தாங்க முடியாம இஸ்ரவேல் ஜனங்களை விரட்டி விட்டார்கள். நீங்க போயிருங்க, நீங்க தேசத்துல இருக்கக்கூடாது என்று அனுப்பினார். அப்ப இதுல பார்க்கிறோம், தம்முடைய ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கு அடிமையாயிருந்து கொத்தடிமையாயிருந்து அவர்கள் பலுகி பெருகினாலும் அவர்கள் ஆவிக்குரிய வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறார்கள். ஆண்டவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஆவிக்குரிய வளர்ச்சியிலே வளர வேண்டும், கர்த்தருடைய நீதி நியாயங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும், கர்த்தருக்கு பிரியமான ஜனமாய் மாற்ற வேண்டும். அதுக்கு வனாந்திரத்துக்கு கொண்டு போகிறார்.
ஏதோ ஒரு செட்டில் ட்ரைப், ஒரு ஆதிவாசி கூட்டமோ ஒரு பழங்குடி கூட்டமோ இருந்து ஏனோ தான் மனம் போல் வாழ்கிற கூட்டம் அல்ல. இந்த ஜனங்கள் கர்த்தருடைய நீதி நியாயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தரால் உருவாக்கப்பட்ட ஜனங்கள் வனாந்திரத்துக்கு கூட்டிட்டு போய் நீதி நியாயத்தை கற்றுக் கொடுத்து, ஆசரிப்பு கூடாரத்தை கற்றுக் கொடுத்து, அதனுடைய சத்தியத்தை கற்றுக் கொடுத்து, இன்னும் வருநாட்களை எப்படி நடக்க வேண்டும் நீங்கள் என்பதை கற்றுக் கொடுப்பதற்காக இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு போனார். அல்லேலூயா. ஆவிக்குரிய ஜீவியத்தில் இவர்களை வளரவிட வேண்டும் என்று அவர் விரும்பினார். இதற்கு பார்வோன் அவன் ஜனங்களும் தடையாயிருந்தார்கள். அவர்களை கர்த்தர் வாதித்தார், முறியடித்தார், தக்க பாடத்தை கற்றுக் கொடுத்தார். தம்முடைய பிள்ளைகள் ஆவிக்குரிய அனுபவத்தில் வளர எந்த தடையும் இருக்கக்கூடாது. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரைஸ். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவரை அறியாதபடிக்கு எத்தனையோ தடைகள் மத்தியிலிருந்து எல்லா தடைகளையும் உடைத்து கர்த்தர் தேவ சமூகத்திலே நம்மை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். இன்னும் எத்தனையோ ஜனங்கள் தேவ சமூகத்துல வராம இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல, இந்தியாவில் பார்க்குறது பல விதமான அஹ், இனக்குழுக்கள், ஜாதி குழுக்கள் எல்லாம் ஆங்காங்கே இருக்கிறார்கள். அவர் ஆவிக்குரிய அனுபவம் பார்த்தா சீரோவா இருக்கிறது. மிருகங்களைப் போல ஜீவிக்கிறார்கள். லேலுயா. ஒரு நாய்களைப் போல, ஒரு நரிகளைப் போல, ஒரு ஓநாயைப் போல, ஒரு மாடுகளைப் போல இப்படி ஜீவிக்கிற ஜனங்கள் சுத்தியிலே நாம் பார்க்கிறோம். அவருக்கு ஆவிக்குரிய வளர்ச்சி அல்ல, ஏதோ ஒரு கெஸ் பண்ணி இப்படி வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா கர்த்தருடைய நீதி அவர்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு கர்த்தர் நீதியை கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒரு இஸ்ரவேல் ஜனத்தை கர்த்தர் தனியாய் பிரித்தெடுத்து அவர்களுக்கு நீதி நியாயத்தை கர்த்தர் கற்றுக் கொடுத்து பரிசுத்த ஜனமாய் மாற்றும்படியாய் கர்த்தர் உதவி செய்தது போல இங்க இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஜா அத்தனை மக்களையும் கர்த்தர் மாற்ற வேண்டும். கர்த்தர் சத்தியத்துக்குள் கொண்டு வர வேண்டும். ஒரு கிறிஸ்துவ ஜாதியாய் கர்த்தர் மாற்ற வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. நம்ம அழைத்தவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். ஆகவே இந்த வேதவசனம் நாம் பார்க்கிற பொழுது பரலோக பிதான் குமாரா இயேசுக்கு சாயலுக்கு ஒப்பாய் நாம் மாற வேண்டும். அவர் நிறைவான வளர்ச்சிக்கு தக்கதாக நாம் மாற வேண்டும். அவருக்கு பிரியமாக வாழ வேண்டும். அவரை போல மாற வேண்டும். கர்த்தர் தாம் இந்த வசனத்தை ஆசீர்வதித்து பலன் தருவாராக. ஆமென், ஆமென், ஆமென்.